தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்னைக்கு என்ன பலவீனத்தோடு என்ன சோர்வோடு நீங்க இன்றைக்கு எந்த இடத்துல, ஹாஸ்பிட்டல்ல, வீட்டில், எந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு உங்க பலவீனத்திலிருந்து விடுதலை. எப்படியாப்பட்ட பாடா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட உபத்திரமா இருக்கட்டும், ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் அவங்கள பார்த்து சொல்றார், உங்க பலவீனத்திலிருந்து இன்றைக்கு விடுதலை. இன்றைக்கு ஆண்டவரே இந்த வியாதி என்னை விட்டு போவே போவாதா? ஆண்டவரே என் குடும்பத்துல சாபமா? ஆண்டவரே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இந்த சுகர் வியாதி இருக்குது, ஆண்டவர் இந்த கேன்சர் வியாதி, இப்படியாப்பட்ட வேதனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி நீங்க இன்றைக்கு அழுகையோடு எதிர்பார்ப்போடு இந்த வீடியோ பார்க்கலாம். என் அன்பான தேவ ஜனங்களே, உங்க பலவீனத்திலிருந்து இன்றைக்கு விடுதலை. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற பிள்ளைங்களுக்கு நிச்சயமாய் ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிட போறாரு. இன்னைக்கு அன்பான தேவ ஜனங்களை, படுத்த படுக்கையில இருப்பீர்கள் ஆனால் உங்க பலவீனத்திலிருந்து விடுதலை, எழுந்து நடங்க. கர்த்தர் மெய்யான விடுதலை, மெய்யான சுகத்தை இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களோடு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார். பயப்படாதீங்க. இந்த நாள் உங்க பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நாள். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தையை விசுவாசித்து என் பலவீனம் நீங்கிடுச்சுன்னு சொல்லி எழுந்து நடங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.